அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் விஷ்ணு. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, பெரும்பாண்டி, கும்பகோணம் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம். நான் இப்போது படிக்க போகிற புத்தகத்தின் பெயர் மரவீடு. கோடை விடுமுறை. ஆதி வீடு வந்தான்.
வீடு வந்தான்.
தாத்தா வீடு. பக்கத்தில் ஒரு காடு. காட்டில் ஒரு மரம். மரத்தில் ஒரு வீடு. மர வீடு. ஆதிக்கு ஆச்சரியம். மர வீட்டில் விளையாடினான்.
விளையாடினான்.
சந்தோஷமாய் இருந்தான். தினமும் வருவான். மர வீட்டில் விளையாடுவான். ஆதி எப்ப வருவான்? மரம் காத்திருக்கும். ஒரு நாள் விடுமுறை முடிந்தது. ஆதி ஊருக்கு போய் விட்டான். மரம்
ஆதி ஊருக்கு போய்விட்டான்.
ஆதி ஊருக்கு போய்விட்டான். மரம்
காத்திருந்தது.
காத்திருந்தது. ஆதி வரவில்லை. அவன் தொப்பி மர வீட்டில் இருந்தது. தொப்பி பக்கத்தில் ஒரு கண்ணாடி.
கடிதம்.
கடிதம். ஆதி ஊருக்கு சென்று விட்டான். மரம் சோகமானது. அடுத்த நாள் மரம் மரத்தொப்பியை எடுக்க ஆதி ஊருக்கு நடந்தான்.
அடுத்த நாள் தொப்பியை எடுத்து
தொப்பியை
எடுத்தது.
எடுத்தது. ஆதி ஊருக்கு நடந்தான்.
நடந்தது.
நடந்தது. ஆதியின் ஊர் வந்தது. ஆதி விளையாண்டு கொண்டு இருந்தான்.
விளையாடிக் கொண்டு இருந்தான்.
விளையாடி கொண்டு இருந்தான். ஆதி மரத்தை பார்த்தான். ஓடி வந்தான். மரத்தின் கையில் தொப்பி ஆதியின்
ஆதிக்கு
மாட்டியது. ஆதி சந்தோஷமாய் குதித்தான். நீ இங்கே இரு என்றது.
என்றான்.
சரி என்றது மரவீடு. மர வீட்டில் ஆதி தினமும் விளையாடுவான். இந்த புத்தகத்தின் பின்னட்டையில் உள்ள வாசகம். வாசிப்பு இயக்கம். புத்தகம் ஏதோ சொல்ல தவிக்குது, உன்னிடம் வந்து இருக்க துடிக்குது. அறிஞர் பொன்மொழி. புத்தகமும் கதவும் ஒன்று. இரண்டையும் நீங்கள் திறந்தால் வேற ஒரு உலகத்திற்கு செல்வீர்கள்.
ஜீனட்
ஜீனன்
வின்டர்சன்.
வின்டர்சன். மகிழும் நன்றிகளும்.